Hi guys, welcome to Muppadai Training Academy. So Muppadai wishing you a very very happy new year to all. So எல்லாருக்குமே இனிய ஆங்கில தின புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என் முகத்துல இருக்கக்கூடிய புன்னகை இந்த வருடம் ஃபுல்லா உங்களுடைய அனைவரது முகத்திலும் இருக்கணும்ன்றது தான் எங்க பயிற்சி மையத்தின் சார்பாக நாங்கள் உங்களுக்கு உங்களுக்கு கூறிக்கொள்ளக்கூடிய வாழ்த்துக்கள். ஸோ வெளியே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. Top ten government jobs in Tamil Nadu. That means வந்து உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொட்டி கிடக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகள், இதை எத்தனை பேர் எத்தனை விதமா பயன்படுத்திக்க போறீங்கன்றது தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரையும் ஒரு நல்ல வருஷமா தான் இருக்க போகுது நான் நம்புறேன். ஸோ அதன் இந்த வருடத்தினுடைய முதல் நாளே இதை சொல்லிட்டே நான் துவங்குறேன். ஸோ இது ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல வருடமா எல்லாருக்கும் அமைவதற்கான முதல் வாழ்த்துக்கள் எங்கள் பயிற்சி மையத்தின் சார்பாக. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு டிகிரி ஹோல்டர் ஆகட்டும், இல்லை சார் நான் டுவெல்த்து தான் முடிச்சிருக்கேன், பன்னெண்டாவது படிக்கிறவங்க ஆகட்டும், இல்லை சார் நான் டென்த்து தான் முடிச்சிருக்கேன், டென்த்து படிக்கிறவங்க ஆகட்டும், உங்களுக்கு இவ்வளவு வேலை வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த பத்து வேலை வாய்ப்புகள்ல ஏதாச்சும் நீ தட்டி தூக்கலாம். அதாவது வந்து பெரும்பாலான மாணவர்களால எதிர்கா எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய பத்து லிஸ்ட்டை வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த பத்தையுமே நான் உனக்கு ஷோ பண்றேன், ஓகேங்களா? டாப் டென் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டென்ல இருந்து ரேங்கிங் அடிப்படையில் போக போறோம். ஸோ இந்த பத்து வேலை வாய்ப்புகள்ல யாருக்கு எது தோதாப்படுதோ அதை நீங்க வந்து தாராளமா இந்த வருஷத்துக்கு எதிர்நோக்கி காத்திருந்து அப்ளை பண்ணி அதற்கான வேலையை நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து மாற்றம் நிகழக்கூடிய வருடமாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக may this year fulfil all your dreams அப்படின்னு சொல்லிட்டு இதை ஸ்டார்ட் பண்றேன். So all the best guys. ஏன்னா இந்த வருடம் உங்களுடைய கனவுகள் நிறைவேற்றப்படக்கூடிய வருடமாக மாற்றி அமைக்கட்டும். So top ten government jobs in twenty twenty four, ஓகேவா? ஸோ சாதிக்க முயற்சி இருந்தால் மட்டுமே போதும், உன்னிடத்தில் பயிற்றுவிக்க நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோட்டோட தான் இந்த வருஷத்தை நாங்கள் தொடங்க போறோம். ஸோ முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் தான் தேர்ச்சி என்ற அந்த நான்கு எழுத்தை வந்து எல்லாராலையுமே அடைய முடியும். ஸோ அதற்கு முயற்சி உங்ககிட்ட இருக்கணும், பயிற்சியை நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இரண்டுமே இணையும் பொழுது நீங்க கண்டிப்பா தேர்ச்சி பெறுவீங்கன்றதுல எந்த ஐயமும் இல்லை. ஸோ அதுல நம்மளுடைய லிஸ்ட்ல இந்த முறை டென்த் பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்க யாரு? ஸோ இந்த எல்லாருமே எதிர்நோக்கி காத்துட்டு இருக்காங்க. நான் இப்ப ஷோ பண்ண போற இந்த ஜாப்ஸ் வந்து பெரும்பாலான மாணவர்களுடைய அடிப்படை கருத்துக்களாக இருக்கிறது. அதாவது வந்து இந்த ஜாபை எதிர்நோக்கி ஒரு மாணவன் காத்துக்கிட்டு இருப்பான். அந்த வகையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டாப் டென் எக்ஸாம்ஸ்ல டென்த் பொசிஷன்ல இருக்கக்கூடியது ஹைகோர்ட் எக்ஸாம்ஸ். ஒரு நார்மலான பத்தாவது முடிச்சவங்க கூட என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, இது கல்வி தரத்தை வச்சு இந்த எக்ஸாமுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். பெரும்பாலான மாணவர்கள் டிகிரி முடிச்சவங்க கூட இந்த எக்ஸாம்ல எழுதுனாங்க லாஸ்ட் இயர். சோ நிறைய பேர் செலக்ட் ஆகி போனாங்க. டபுள் டிகிரி முடிச்சவங்க கூட செலக்ட் ஆகி போயிருக்காங்க. சோ அந்த வகையில ஒரு குரூப் ஃபோருக்கு படிச்சிருக்கேன், ஒரு பிசி எக்ஸாமுக்கு படிச்சிருக்கேன், ஒரு எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிச்சிருக்கேன்னா இதெல்லாம் உனக்கு ஜுஜிபி எக்ஸாம் ஈஸியா கிளியர் பண்ணிடலாம். இதுக்குமே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எல்லாம் வேற இருக்குன்னு சொல்றாங்க. சோ அந்த எக்ஸாம்ல போன முறை நடந்திருக்கும், பார்த்திருப்பீங்க. சோ ஒரு டஃபஸ்ட் காம்படிஷன் உள்ள ஒரு எக்ஸாம்னே வச்சுக்கீங்களேன். நிறைய பேர் எழுதுறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல பொசிஷனும் கூட.
நியரஸ்ட் ஒரு குரூப் ஃபோர் சேலரி வரும்னு வச்சுக்கோங்க. நீங்க போனீங்கன்னா ஒரு குரூப் ஃபோர் சேலரி, அதுக்கப்புறமா பே இன்கிரிமெண்ட் லெவல் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அந்த அளவுல நான் டென்த் பொசிஷன்ல வச்சிருக்கக்கூடியது தான் இந்த ஹைகோர்ட் எக்ஸாம். ஸோ பத்தாவது படிச்சிருந்தாலே போதும். அப்ப டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆயிருந்தா இந்த எக்ஸாமுக்கு போயிடலாம், அந்த எக்ஸாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இதனுடைய நோட்டிபிகேஷன் இந்த வருடமே வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனா இந்த வருடம் தள்ளி போயிடுச்சு. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பா வரும். ஸோ இது இந்த எக்ஸாம் எதிர்நோக்கி காத்துருங்க. ஒரு ஜஸ்ட் லைக் தட்னு விடாம இந்த எக்ஸாமை முடிச்சு உள்ள போனாலும் ஒரு நல்ல பே ஸ்கேலோட ஒரு நல்ல வேலைக்கு போவீங்க. அடுத்தது நம்மளோட லிஸ்ட்ல ஒன்பதாவது இடமா இருக்கக்கூடிய ஜாப் என்னன்னு பாத்தீங்கன்னா T N P S C group two and two A compulsory degree முடிச்சிருக்கணும். கம்பல்சரி டிகிரி முடிச்சிருக்கணும். அப்ப டிகிரி முடிச்சிருந்தாலே இருபது வயசு இருபத்தோரு வயசு தான் இந்த எக்ஸாம்க்கு எழுதுறதுக்கு எலிஜிபிள். ஓகேவா, நல்லபடியா பண்ணலாம். அந்த டிகிரி முடிச்சு டிஎன்பிஎஸ்சியால நடத்தக்கூடிய இந்த group two and two A வந்து ஒரு நல்ல இன்டர்வியூ போஸ்ட்டும் நான் இன்டர்வியூ போஸ்ட்டும் கலந்த ஒரு ஜாப். இதுலயுமே நல்ல ஜாப் இருக்கும். அப்ப டிகிரி ஹோல்டர்ஸ்க்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. பத்தாவது படிச்சவங்களால எழுத முடியாது, பன்னெண்டாவது படிச்சவங்களால எழுத முடியாது. பட் அதுக்கு மேல படிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க கண்டிப்பா அப்ளை பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஜாப். சோ இது நம்மளுடைய லிஸ்ட்ல எத்தனாவது இடத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல இருக்கு. அப்ப டிஎன்பிஎஸ்சியால பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வகையான ஜாப் தான் இந்த Group two and two A. So இதனுடைய போன வருஷம் போன முறை நடந்த குரூப் டூ டூ ஏ process வந்து நியர் டு எண்ட்ல இருக்கு. அதாவது ஜனவரி மந்த் நமக்கு பன்னெண்டாம் தேதி ரிசல்ட், மெயின்ஸ் ரிசல்ட் பண்ண ரிசல்ட் வெளியிட்டு அதுக்கடுத்து இன்டர்வியூ உடனே நடத்தி முடிச்சிருவாங்க ஒரு பதினஞ்சு நாள்ல. அதுக்கடுத்த ப்ராசஸ் முடிஞ்சிச்சுன்னா எலெக்ஷன் கழிச்சு இதனுடைய அனௌன்ஸ்மெண்ட் வர்றதா ஆனுவல் பிளானர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ பெரும்பாலான டிகிரி மாணவர்கள், டிகிரி முடிச்ச மாணவர்கள் வந்து இந்த நோட்டிபிகேஷனுக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்மளுடைய லிஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்த ஜாபை மறக்காம மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஜாபுமே உனக்கு ரொம்ப முக்கியமான ஜாப். சோ அடுத்து நம்மளுடைய லிஸ்ட்ல எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஜாப் எதுன்னு பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் எஸ்ஐ. சோ டிஎன்யூஎஸ்ஆர்பி தரப்புல நடத்தக்கூடிய இந்த டெக்னிக்கல் எஸ்ஐ முடிச்சிருக்கணும். இந்த எக்ஸாமுக்கு நீ அப்ளை பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். சோ இதுலயுமே நீங்க டிகிரி முடிச்சிருக்கவங்க என்ன டிபார்ட்மெண்ட்ல முடிச்சிருக்கணும்னு ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்காங்க, E C E department. So degree or diploma, டிப்ளமோலையும் நீங்க இசிஇ பண்ணியிருந்தா ஓகே அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அப்ப diploma or degree in E C E டிபார்ட்மெண்ட்ல படிச்சிருந்தீங்கன்னா நீங்க இந்த டெக்னிக்கல் எஸ்ஐக்கு எலிஜிபிள். ஸோ பெரிதான அந்த பெரும் பெரும்பான்மையான மக்கள் அந்த இசிஇ டிபார்ட்மெண்ட் முடிச்ச மக்களால் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நோட்டிபிகேஷன் தான். ஸோ இதுவுமே இந்த வருடம் வராதுன்னு சொல்லியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல, அது தள்ளி போயிடுச்சு. இப்போ இந்த வருடமான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடத்துக்கான நோட்டிபிகேஷன்ல இது பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நோட்டிபிகேஷனா இருந்து நம்மளுடைய தரவரிசை ரேட்டிங்ஸ்ல இது எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு இந்த டெக்னிக்கல் எஸ்ஐ. ஸோ ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய இந்த சப்ஜெக்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா எஸ்எஸ்சி எம்டிஎஸ். சோ நிறைய பேரு எஸ்எஸ்சியா, ஐயோ அது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம், அதெல்லாம் எவன் எழுதுவான்னு சொன்னாங்க. மா டென்த் முடிச்சவங்களுக்கு ஒரு நல்ல பே ஸ்கேலோட இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஜாப் தான். டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆயிருந்தா போதும், ஒரு நல்ல பே ஸ்கேலோட இருக்கக்கூடிய ஒரு ஜாப் தான் எம்டிஎஸ். ஸோ இதுக்கு பிசிக்கல் கிடையாது, எதுவுமே கிடையாது. எக்ஸாமை கிளியர் பண்ணா உடனே வேலை. முன்ன ரெண்டு ரவுண்ட் இருந்துச்சு, இப்போ ஒரு ரவுண்டா மாத்திட்டாங்க. அப்ப எந்த அளவுக்கு இதனுடைய டஃப்னஸை குறைச்சிருக்காங்கன்னு பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான எக்ஸாம், நல்ல ஈஸியான ஒரு எக்ஸாம், ஈஸியா உள்ள கிளியர் பண்ணிட்டு போகக்கூடிய எக்ஸாம். அப்போ ஒரு டிகிரி ஹோல்டர்ஸும் இதை சும்மா விட மாட்டாங்க. கழுகு பார்வையில் இந்த எக்ஸாமே அவங்களுடைய கணக்குல அவங்க வச்சுதான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சிருக்கக்கூடிய இந்த எஸ்எஸ்சி எம்டிஎஸ் வந்து டென்த் முடிச்சிருந்தாலே போதும், ஒரு நல்ல பே ஸ்கேலோட ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல உனக்கு வேலைன்னு சொல்லும் போது இதை யாராவது விடுவாங்களா? இதனுடைய வரிசை கட்டி வரப்போது இந்த ஜாபுமே கூட. ஸோ இந்த ஜாபுமே உன்னுடைய செக்லிஸ்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா இது கண்டிப்பா வரும்போது அப்ளை பண்ண தவறிடாதீங்க. ஸோ ஒரு நல்ல பே ஸ்கேல், நல்ல ஒரு ஜாப், ஓகேவா? ஸோ தமிழ்ல வரப்போகுது. அதை விட ஒரு முக்கியமான சந்தோஷமான விஷயம், ஆல்ரெடி ஒரு முறை தமிழ்ல நடத்திட்டாங்க. ஸோ இந்த முறையும் தமிழ்ல வரப்போகுது எக்ஸாம். அப்ப நான் தமிழ் மீடியம் தான் சார் படிச்சேன், எனக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் இங்கிலீஷ் மீடியம் ஒத்து வராது நீங்க சொல்றதுக்கு இனிமே வாய்ப்பே அவங்க கொடுக்கல. ஏன்னா இது தமிழ்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம் நீங்க பார்க்கும்போது கண்டிப்பா ஈஸியா இருக்கும், ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய லிஸ்ட்ல ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய அந்த எக்ஸாம் என்னன்னா எஸ்எஸ்சி ஜிடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எக்ஸாம் தான். ஸோ எப்படி எம்டிஎஸ்க்கு இருக்கோ அதே மாதிரி சிலபஸ் பேட்டர்ன்ல உள்ள ஒரு எக்ஸாம் தான் இந்த எஸ்எஸ்சி ஜிடி. பக்கத்துல என்ன வார்த்தை போட்டிருக்கேன் பாருங்க, டபுள் டமாக்கா. என்ன சார் அது டபுள் டமாக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த வருஷத்தினுடைய ஸ்டார்டிங் பிப்ரவரி மார்ச்ல ஒரு எஸ்எஸ்சி ஜிடிக்கான எக்ஸாம் நடக்கிற மாதிரியே இந்த வருஷத்தினுடைய எண்டிங்லயும் இதுக்கான நோட்டிபிகேஷன் திருப்பி ரிலீஸ் ஆகும். சோ அப்ப இந்த வருஷமே ரெண்டு முறை எஸ்எஸ்சி ஜிடிக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. அதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து அதுக்கான எக்ஸாம் முதல் வருஷத்துல வருஷத்தினுடைய முதல் பாதியில முடிஞ்சிச்சு. வருஷத்தினுடைய இரண்டாவது பாதியில மீண்டும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் உனக்கு வரத்துக்கு காத்துட்டு இருக்கு. அப்ப இது டபுள் டமாக்கா தானங்க உண்மையிலே. சோ இந்த உண்மையிலே வரக்கூடிய இந்த எஸ்எஸ்சி ஜிடி எக்ஸாம இந்த வருஷத்தினுடைய முக்கியமான ஒரு எக்ஸாமா கருதி டென்த் முடிச்சவங்க தான் இதுவுமே இதுவுமே டென்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சவங்களே அப்ளை பண்ணலாம். மேற்கொண்டு இந்த எக்ஸாமும் எதுல வரப்போகுதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் லாங்குவேஜ்ல வரப்போகுது. சோ தமிழ்னே நான் இங்கிலீஷ்ல எழுதி இருக்கேன் பாருங்க. சோ தமிழ்ல வரப்போகுது. சோ அப்போ இந்த எக்ஸாமுக்குமே ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்க மாணவர்கள் படிச்சு ரெடி ஆயிடுங்க. சோ இதுவுமே உங்களுடைய லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாமா இருக்கணும், அதை நீங்க மறந்துடாதீங்க. அடுத்தது டாப் ஃபைவ், ஃபர்ஸ்ட் ஃபைவ் முடிச்சிட்டோம். இப்ப டாப் ஃபைவ்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு அதிகப்படியான மாணவர்கள் போட்டி போடக்கூடிய எக்ஸாம் தான் இந்த டாப் ஃபைவ்ல இருக்க போகுது. ஸோ அதுல ஐந்தாவது இடம் பிடிச்சிருக்கிறது forest watcher. Same tenth qualification முடிச்சிருந்தாலே போதும், டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆயிருந்தாலே போதும், இந்த ஃபாரஸ்ட் வாட்சர் எக்ஸாம் நீங்க அப்ளை பண்ணலாம். அப்ப அப்ளை பண்ண தகுதியுடையவர்களாக மாறிவிடுவீர்கள். ஃபாரஸ்ட் வாட்சர் ஒரு வனக்காப்பாளர் தேர்வு இது, ஓகேவா? சோ இந்த மாதிரியான ஒரு தேர்வு ஈஸியானா கண்டிப்பா ஈஸியா தானே இருக்கும். ஏன்னா இதை பொறுத்த வரையும் நம்ம எந்த அளவுக்கு குரூப் ஃபோருக்கு படிச்சிருக்கீங்களோ அதே அளவு இறங்கி இதுக்கு படிச்சிருந்தீங்கனாலே ஈஸியா முடிச்சுட்டு போயிடலாம். அப்ப அதிகப்படியான போட்டி தேர்வர்கள் இந்த ஒரு எக்ஸாமை இந்த வருஷம் ஆவலோட எதிர்நோக்கி காத்துட்டு இருக்காங்க. இதற்கான அனௌன்ஸ்மெண்ட் மார்ச் மாதம் வரதா சொல்லியிருக்காங்க. சோ மார்ச் வரையும் வெயிட் பண்ணணுமா? இப்பயே படிக்கணும், இப்பயே ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்பதான் இந்த தேர்வை நம்மளால ஈஸியா கிளியர் பண்ண முடியும். ஸோ ஃபாரஸ்ட் வாட்சருக்கான எக்ஸாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது நம்மளுடைய பொசிஷன் ரேட்டிங்ல வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபிஃப்த் பொசிஷன்ல இருக்கு. ஸோ மறக்காம உங்களுடைய லிஸ்ட்ல ஆட் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த ஜாப் வரும்போது கண்டிப்பா மறக்காம அப்ளை பண்ணி அதற்கான வாய்ப்பை நீங்க பெறுவீங்க. அடுத்தது நம்மளுடைய லிஸ்ட்ல நாலாவது இடத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா forest guard. So forest guard வேற, ஃபாரஸ்ட் வாட்சர் வேற. ஸோ இந்த ஃபாரஸ்ட் கார்டுக்கு கண்டிப்பா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சு அதுக்கு மேல முடிச்சிருந்தா நீங்க வந்து எலிஜிபிள்னு சொல்றாங்க. ஸோ ஒரு அழகான ஈஸியான எக்ஸாம் தமிழ்ல தான் கண்டிப்பா வரப்போது, பைலிங்குவல் தான், தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துலயுமே வரக்கூடிய ஒரு எக்ஸாம். ஸோ எந்த அளவுக்கு நீங்க இதுக்கு படிக்கிறீங்களோ அட்லீஸ்ட் நீங்க இதை ஒரு ஃபிக்ஸ்டு கோலா வச்சு இந்த எக்ஸாமுக்கு நல்லா படிச்சிட்டீங்கன்னா உனக்கு ஃபாரஸ்ட் வாட்சர் எக்ஸாம் எப்படி ஆயிடும்னு பாத்தீங்கன்னா ஈஸியா மாறிடும். அப்ப இந்த எக்ஸாம் தான் உனக்கு ரொம்ப முக்கியம். இதுல நீ நல்லா படிச்சிட்டா ஃபாரஸ்ட் வாட்சர் ஈஸி. அப்போ ஒரே கல்லுல ரெண்டு மாங்காங்க உங்களுக்கு. ஸோ அப்ப அந்த ரெண்டு மாங்காவை தட்டி பறிக்கணும்னா நீ டிஎன்பிஎஸ்சிக்கு நல்லபடியா படிச்ச ஒரு மாணவனா இருந்தாலும் சரி, இல்ல எஸ்ஐக்கு நல்லபடியா படிச்ச ஒரு மாணவனா இருந்தாலும் சரி, சிக்ஸ்த் டு டென்த் வரையும் நீ கரைச்சு குடிச்சவனா அப்ப இந்த எக்ஸாம் டாப் ஃபைவ்ல வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே நீங்க எலிஜிபிள்ங்க. அப்ப இந்த எக்ஸாமுக்கு விடவா போறீங்க. ஸோ இதை மறக்காம உங்களுடைய செக் லிஸ்ட்ல சேர்த்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த எக்ஸாம் வந்தாலும் நோட்டிபிகேஷன் வரக்கூடிய நேரத்தில் அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி அதுக்கு அப்ளை பண்ணி அதற்கான மார்க்கை நீங்க எடுத்து வேலைக்கு போறதுக்கான வழியை பாருங்க. ஸோ ஃபாரஸ்ட் கார்டு இது ஃபோர்த் பொசிஷன்ல இருக்கு. ஸோ இப்போ நம்மளுடைய டாப் த்ரீல இருக்கக்கூடிய தேர்ட் பொசிஷன்ல இருக்கக்கூடிய எக்ஸாம் பெரிதான லட்சோப லட்ச மக்களால காத்து காத்து இருக்கக்கூடிய எக்ஸாமான டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர். ஸோ நிறைய பேர் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஜான்வரியிலே நோட்டிஃபிகேஷன் வரேன்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸாம் தான் இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர். ஸோ இதுக்கு கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியும், இதுவும் டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆகி எழுதக்கூடிய ஒரு எக்ஸாம் தான். ஸோ இந்த டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆகிருந்தாலே இந்த எக்ஸாமை எழுதலாம். ஸோ அப்போ டிகிரி முடிச்சவங்களுக்குலாம் இது ஒரு வர பிரசாதம்னே கூட சொல்லலாம். நிறைய பேர் ஆவலா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு நல்லா படிச்சு வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம் தான் இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர். ஸோ இந்த வாய்ப்பு ஜனவரியில பிறந்துச்சுன்னா அதுக்கப்புறமா எப்போ திருப்பி வரும்னு நமக்கு தெரியாது. ஸோ இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் கழிச்சு, அதாவது எந்த ஒரு குரூப் ஃபோர்லயும் இல்லாத ஒரு சலுகை இதுல என்னன்னா நிறைய நாள் உனக்கு டைம் கேப் கிடைக்குது நடுவில் இன்டர்மீடியட்ல படிக்கிறதுக்கு. அப்போ புதுசா களத்துல இறங்குறவங்க கூட கண்டிப்பா இதை தட்டி தூக்கலாம், அந்த அளவுக்கு வெறியோடு படிச்சீங்கன்னா ஓகேவா. ஸோ அதனால நான் இதை நான் தேர்ட் ரேட்டிங்ல கொடுத்துருக்கேன். ஸோ நிறைய மக்கள் நம்மளுக்காக பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரை மறக்காம ஏற்கனவே லிஸ்ட்ல வச்சிருப்பீங்க. இந்த முறை ஆழமா படித்து வச்சுக்கோங்க, கண்டிப்பா இந்த எக்ஸாம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ எதுவுமே கிடையாது, டென்த் பாஸ் ஆயிருந்தா போதும், நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு ஜாப், நல்ல ஒரு பொசிஷன் ஓகேங்களா. ஸோ இது என்னுடைய தேர்ட் பொசிஷன்ல வச்சிருக்கோம். ஸோ நம்மளுடைய ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஜாப் எதுன்னு பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பியால கண்டக்ட் பண்ணக்கூடிய பிசி எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்ப பிசி எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வருமான்ற டவுட்டோடு இனிமே வாழாதீங்க, கண்டிப்பா வரும். இதுக்குமே நீங்க என்ன படிச்சிருந்தா போதும்னு பாத்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆயிருந்தா போதும். ஸோ அப்பா அதிகப்படியான போட்டித் தேர்வுகளாக எதிர்பார்க்கப்படக்கூடிய இன்னொரு வகையான தேர்வு தான் இது. ஸோ இந்த தேர்வு நிறைய மாணவர்கள் பத்தாவது முடிச்சிட்டேன், எக்ஸாம் ஈஸியா இருக்கணும், நான் எனக்கு இந்த நான் தமிழ்நாட்டுக்கு நான் சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாணவர்கள் ஆவலோடு இருக்கீங்க. அப்படி ஆவலோடு இருக்க மாணவர்களுக்கான உருவான ஒரு எக்ஸாம் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் அப்படின்ற ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வச்சிருக்கக்கூடிய டிஎன்யூஎஸ்ஆர்பி பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு முக்கியமான தேர்வா எல்லாராலையும் பார்க்கப்படுது. ஸோ நீங்களுமே அப்ளை பண்ணுங்க, நல்ல மார்க்கை வாங்குவீங்க. ஸோ இன்று ஜான்வரி ஒன்று. ஸோ இதுக்கான அடிக்கலை இன்னைக்கு நட்டுடுங்க. ஸோ இதை வந்து விருட்சமா மாறி ஒரு மரமா மாறி உனக்கு நிழலை தரும், நீ ஓய்ந்து உறங்குவதற்கு. ஓகேவா? ஸோ அதனால வந்து நல்லபடியா பண்ணுங்க. இந்த ஜாப்மே ஈஸியா உனக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நம்மளுடைய லிஸ்ட்ல டாப் பொசிஷன், அதாவது ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு எக்ஸாம் எதுன்னு பாத்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாலுக் ஏஆர் டிஎஸ்பி போன்ற துறைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பா இதுக்கு நீங்க என்ன முடிச்சிருக்கணும்னு பாத்தீங்கன்னா டிகிரி கம்பல்சரி முடிச்சிருக்கணும். ஏன் சார் டென்த் வச்சிருக்க பிசிஏ செகண்ட்ல வச்சுட்டு இவங்களை ஃபர்ஸ்ட் வச்சிருக்கீங்கன்னா, இது எல்லாருடைய கண் பார்வையிலும் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம். டிஎன்பிஎஸ்சி தேர்வர்கள் கூட இது மேல ஒரு கண்ணு வச்சுட்டு சரி நம்ம இப்போ எழுதுவோம், கிடைச்சிச்சுன்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு பிசிக்கலுக்கு பிராக்டிஸ் ஆகி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு கருத்துல வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம் தான் இது. அதனால தான் இதுக்கு ஃபர்ஸ்ட் பொசிஷன் கொடுத்துருக்கேன் நம்மளுடைய ரேட்டிங்ல. ஸோ இந்த வருட தேர்வுகளின் அடிப்படையில் டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு வரவிருப்பதாக, அதுவும் நல்ல ஒரு வேகன்சியோட வரவிருப்பதாக எல்லாமே சொல்லிட்டாங்க. நிறைய விஷயங்கள் அதை பத்தி டிஸ்கஸ் நமக்கு நம்மளுடைய வீடியோஸே டிஸ்கஸ் பண்ணிருப்போம். ஸோ இனி வரும் காலங்களில் இந்த எக்ஸாம்க்கு எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடாதுன்ற வீடியோஸையும் நான் போடுறேன் தொடர்ந்து. ஸோ இந்த பத்து தான் மேஜரா எல்லாராலையும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம். ஸோ இது எல்லாருமே எழுதலாம், எல்லாருமே நல்ல மார்க்கையும் ஸ்கோர் பண்ணலாம், நல்ல ஒரு வேலைக்கும் போகலாம். ஸோ இந்த பத்து எக்ஸாம் தான் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் உடைய செக்லிஸ்ட். ஸோ இதை நீங்க ஆட் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுடைய லிஸ்ட்ல. ஸோ இந்த எக்ஸாம்ஸ்ல எது வந்தாலும் அதை விடாம அதுக்கு அப்ளை பண்ணி அந்த மார்க்கை எடுத்து நல்ல வேலைக்கு போறதுக்கான வழியை பாருங்க. ஸோ பிறக்கக்கூடிய இந்த இனிய ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு நல்லதையே தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் வாழ்த்துக்கிறேன். ஸோ இணைந்திருங்கள் தொடர்ந்து எங்களுடைய பயிற்சி மையத்துடன் தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.